அரோகரா பிலிம்ஸின் ஆறாவது தயாரிப்பு புரட்சி திருமணம். படம் எடுக்கிறவங்க கூட புரட்சி செய்யறான் ஐயா.
எஜமா எஜமா, மதத்துக்கு மதம் கல்யாணம் பண்ணி வச்சு புரட்சி பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, உங்க மகன் உங்களை விட பெரிய புரட்சி பண்ண ஆரம்பிச்சுட்டாரு.
ஏண்டா? ஆமா,
ஆமா,
புரட்சிக்கு பிறந்தவன் புரட்சி செய்யாம விடுவானா?
அது சரி.
எங்க மதுரையில புரட்சி செய்யறானா, மதராஸ்ல புரட்சி செய்யறானா?
இல்ல இல்ல, நீங்க இருக்கிற இடத்துலயே செய்துகிட்டு இருக்காரு.
ஏட்டா
நம்ம ஜேம்ஸ் ஐயா வீட்டுல வேலை செய்யல பொன்னம்மான்னு.
வேலைக்காரங்கிட்டியா புரட்சி செய்யறான்?
ஐயோ, அந்த அம்மா மக தங்கத்தை ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்க போறாராம். அந்த அம்மா நான் போகும்போதெல்லாம் தம்பி எப்ப வரும் எப்ப வரும்னு சும்மா கேட்டுக்கிட்டே இருக்குது ஏஜமா.
நீ எங்க இரு, நான் வரேன்.
ஏமா ஒன்னதான் குழந்தைய நடு ரோட்ல விட்டுட்டு என்ன பண்ற? வண்டியில மாட்டி இருந்ததுன்னா என்ன செய்யறது? பார், ஒன்னதா ஒன்னதா, கடவுளே, உயிர் போயிடுச்சே. ஐயா யாருங்க? ஒடியாங்க. அம்மா வாங்க இங்க. இந்த பாருங்க, ஒரு பெண் செத்து கிடக்குது, ஒரு குழந்தை அனாதையா இருக்குது. நீங்க எல்லாம் பாத்துக்கிட்டு பேசாம போய்கிட்டே இருக்கீங்களே. நீங்க எல்லாம் இந்த தெருவுக்காரவங்க தானே? ஆமாங்க. என்ன ஆமாங்க? இந்தாங்க பணம், இதை வச்சுக்கோங்க. போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணிட்டு பிரேதத்தை தக்கப்படி அடக்கம் பண்ணுங்க. குழந்தைய பத்தி யாராவது கேட்டாங்கன்னா என்கிட்ட இருக்குன்னு சொல்லுங்க. நல்லதுங்க.
அடிக்கிறது தெரியல, ரோட்ல என்ன சீட்டாட்டம் ஆடுறீங்களா? போங்கடா, காருக்கு மரியாதை இல்லாம போச்சு. கூட்டம் இருக்கிற இடத்துல நீ நிப்பிய, என்ன விஷயம்?
ஐயா, இந்த குழந்தையின் தாயார் இறந்து விட்டார்கள் பாவம். நீங்கள் ஊருக்கே பெரிய மனிதர், எவ்வளவோ தான தர்மம் செய்கிறீர்கள். இந்த குழந்தை கொண்டு போய் வளர்த்து பெரியவனாக்கினால் உங்களுக்கு கோடி புண்ணியம் உண்டு.
மருந்து வைக்கிற வேலை நின்றுடுச்சு போல்றீங்க, குழந்தை வைக்கிற வேலைக்கு ஆரம்பிச்சுட்டியாக்க? இந்த குழந்தைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? என்ன இதுல உனக்கு இவ்வளவு அக்கறை?
ஒருவருக்கொருவர் உதவி செய்யாமல் மனிதர்கள் வாழவே முடியாது.
போதுண்டா அப்பா உன் தத்துவம் போதும், எனக்கு வேணாம் உன் தத்துவம். அதுவும் பாவம், என்ன ஜாதியோ என்ன மதமோ என் தலையில கட்டலான்னு பாக்குறியா? அதுக்குதான் இருக்கான் உங்க ஆளு ஜேம்ஸ். இந்த அனாதைங்களெல்லாம் அவன் தலையில கட்டு, அதுக்கு நாள் இல்ல போடா.
நீங்களா? வாங்க எஜமா, வாங்க வாங்க. தங்கம், அந்த பெஞ்ச் எடுத்து போடுமா.
அதான் பொண்ணா?
ஆமாங்க எஜமா, உட்காருங்க.
நான் ஒன்னும் பெஞ்சில் உட்கார்றதுக்கு இங்க வரல, உங்க வீட்டு சம்மந்தி இல்லைன்னா எச்சரிக்கை பண்ண வந்தேன். என் மவ பட்டத்துக்கு போறதுக்கு முன்னாலே
அவன் பின்னாலேயே உன் மவ சுத்தினாலாமே, என்ன அது?
10 தேய்க்கிற வேலைக்காரிக்கு 10 லட்சம் ரூபாய் சொத்துக்கார மவன் பின்னாலே என்ன வேலை?
அப்படி என் மக ஒண்ணும் தப்பா நடந்துக்கல எஜமா. அவங்க ரெண்டு பேரும் முறையா கல்யாணம் செய்துக்க முடிவு செஞ்சு உங்க சம்மதத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தாங்க.
அடிப்பாவி மவளே, கல்யாண அளவுக்கு வந்துடுச்சா?
என் சம்மதம் என்ன? ஹோட்டல்ல ஒரு நாள் கொடுத்து இட்லி வாங்குறதுன்னு நினைச்சுக்கிட்டியே?
அடே, ஏதாவது ரெண்டு சின்ன பசங்க காதல் வியாதி இருக்கத்தான் செய்யும், தொலைஞ்சு போட்டோம் அவங்க. உன் வயசு என்ன? நீ நேரம் எங்க வரணும்? என்கிட்ட வரணும். கொஞ்சம் ஐயா, உங்க புள்ள நம்ம பொண்ணுகிட்ட இப்படி தப்பா நடக்கிறோம்,
நீ கூட்டு கண்டி அப்படின்னு சொன்னா அது ஏழைங்களுக்கு அழகு. சொன்னியா? ஆசை. பணக்கார வீட்டுல பொண்ணை கொடுத்துட்டா நம்ம பணக்காரனா இல்ல, பங்களாவுக்குள்ள இருக்கலாம், 10 வகையா செய்யலாம், கார்லயே சுத்தலாம்.
அதுக்காக இந்த ஆளை வந்தா விட்டுருவான்.
ஆரம்பத்துல தெரிஞ்சிருந்தா அந்த உறவை கிள்ளி எரிஞ்சிருப்பேன். அது வளர்ந்த பிறகுதான் எனக்கு தெரிஞ்சது. ஐயா, எப்படியோ அவங்க ரெண்டு பேரும் பழகிட்டாங்க. இனி அவங்கள பிரிக்காதீங்க. இந்த பொண்ணு நல்லா இருக்கிறத பார்க்கத்தான் நான் உயிரை வச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த ஆசையை கெடுத்துடாதீங்க ஐயா, என் ஆசையை கெடுத்துடாதீங்க.
ஆசைக்கு அளவு இருக்கு. ஆமா, உங்களுக்கே இவ்வளவு ஆசை இருந்தா எங்களுக்கெல்லாம் எப்படி மலை ஆசை வரணுமே. அதை ஞாபகம் வச்சுக்கோ. குப்பைமேடு என்னைக்கும் கோபுரம் ஆயிடாது. வேலை செய்யற பொம்பளைக்கு பணக்காரன் வீட்டுல சம்பந்தமா? ஐயோ
வேணாம், விட்டுரு, அந்த வேலையை வச்சுக்காது, அவ்வளவுதான். ஏதாவது ஏழை பாழ ஒரு டிரைவர், ஒரு ஆபீஸ் பாய்,
அவனுக்கு பார்த்து கட்டுவேன். அது கொண்டா 5 10 உதவுறேன், அவ்வளவுதான். அதோட விட்டுடு. நம்ம பையனுக்கு பெரிய இடம். ஆமா, எக்கச்சக்கமா செலவு பண்ணி கல்யாணம் பண்ண போற நிச்சயம் ஆயிடுச்சு.
கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சா? இல்ல இல்ல, அந்த கல்யாணத்தை நடக்கவே விட மாட்டேன். என் பொண்ணு கலங்க விட்டுட்டு உங்க மகன் சந்தோஷமா வாழ்க்கை நடத்த ஒரு நாளும் விட மாட்டேன், ஒரு நாளும் விட மாட்டேன்.
என்ன செய்வ? சத்தியாகிரகம் பண்ணுவியா?
ஐயா, உங்க இஷ்டப்படியே உங்க மகனுக்கு கல்யாணம் செய்யுங்க. அதுக்கு நாங்க தடையாவே இருக்க மாட்டோம் ஐயா, நாங்க தடையாவே இருக்க மாட்டோம்.
இது சரி, தங்கம்னா தங்கம்.
தங்கம் தங்கம்
என் பையன் பயந்தவன், அவனுக்கு
ஒண்ணுமே புரியாது. ஏதோ நீ சொல்லி அவனுக்கு எடுத்து வச்சுட்டு அவனும் ஒத்துக்கிட்டான்.
தங்கம்.
அப்புறம் தான் அப்பாவுக்கு அடிச்சு கைய கால முறிச்சுடுவாருன்னு பயந்துகிட்டு பட்டணத்துக்கு போயிட்டான் ட்ரைனிங்னுட்டு. போ, சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ, இனிமே அவனை நினைக்காத. போ, நீ உடம்ப பாத்துக்கோ, பாவமா இருக்கு எனக்கும். போய் தர்ம ஆஸ்பத்திரியில படுத்துக்கோ.
இப்படி வாங்கம்மா, இங்க உட்காருங்க. தங்கம், என்னம்மா இப்படி சொல்லிட்டு உன் வாழ்க்கை என்ன ஆகுது? அம்மா, அவர் முன்னாடியே இன்னொரு பெண்ணு மனசுல வச்சுக்கிட்டு தான் என்கிட்டயும் பழகி இருக்கிறாரம்மா.
ஆரம்பத்துல நீங்க சொன்னதை கேட்காத குற்றம் தாம்மா இப்ப நான் அனுபவிக்கிறேன்.
அந்த ஆள வந்தார் குடும்பமே நம்பிக்கை துரோகத்துக்கு பழக்கப்பட்டதம்மா. இந்த பாவி எப்படிப்பட்டவேன்னு தெரிஞ்சா இப்போ அவரை நீ சும்மா விட்டுருக்க மாட்டேன். ஒரு குடும்பத்தையே நிர்மூலமாக்கி உன்னை அனாதை ஆக்குன சண்டாளன் அம்மா, சண்டாளன்.
நான் அனாதையா அம்மா?
ஆமாம்மா, நீ என் மகள் இல்ல.
அம்மா
அழாத தங்கம், அழாத. உங்க அப்பா மாணிக்கம் பிள்ளை இந்த ஆள வந்தார் வீட்டுல டிரைவர் ஆயிருந்தார். இந்த பாவித்தான் செய்த கொலையை அவர் மேல சுமத்தி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டான். இந்த கவலையோடு உங்க அம்மா ஆஸ்பத்திரியில ஒரு பெண் குழந்தைய பெத்துட்டு செத்து போனா. அப்போ உனக்கு 3 வயசு. உன்னைத்தான் என்னால காப்பாத்த முடிஞ்சது. அந்த சின்ன குழந்தை என்ன ஆச்சு?
என் ஒருத்தையின் வாழ்க்கையில் இவ்வளவு மர்மமா? பெற்ற தாய் இறந்து போனாள், தந்தை சிறையிலே, கூட பிறந்தவள் யாரோ எங்கோ என்று தெரியாத கொடுமை. ஐயோ, இவ்வளவு துன்பங்களையும் நான் எப்படி அம்மா தாங்குவேன்?
தைரியமாயிரம்மா, அம்மா தைரியமாயிரம்மா.
உன் கதையை கேட்க வேதனையாகத்தான் இருக்கிறதம்மா. அதுக்காக நீ எடுத்துக்கொண்ட முடிவு நல்லதான்னு யோசிச்சு பாரு.
ஐயா, ஏமாற்றுகிறவர்களுக்கு சாவு துன்பம், ஏமாந்தவர்களுக்கு சாவுதான் இன்பம். உங்கள் நிலையில் இருந்து கொண்டு தற்கொலை கோழைத்தனம் என்று சொல்கிறீர்கள். என் நிலையில் நீங்கள் இருந்தால் இன்னுமா சாகாமல் இருக்கிறோம் என்று நினைப்பீர்கள்.
அம்மா, வாழ்க்கைன்னா துன்பம் வரும் போகும், அதுக்காக நீ
உடம்பு நோய்க்குத்தான் உங்களால் மருந்து கொடுக்க முடியும். என் மனநோய்க்கு மருந்தே கிடையாது. நான் வருகிறேன்.
அம்மா, நீ போவதை பற்றி ஒன்றுமில்லை. ஒரே ஒரு வார்த்தை. கடல், ஆறு, குளம், குட்டை இவைகளிலே உள்ள நீர் உயிர்கள் உண்டு வாழ ஆண்டவனால் உண்டாக்கப்பட்டது. உன் போன்ற கோழைகளின் உயிரை வாங்க என்று எண்ணி விடாதே. மரம் கனி கொடுக்க, நிழல் தர இயற்கை எண்ணெயால் படைக்கப்பட்டது. அதிலே நீ தற்கொலை செய்து கொண்டு படைப்பின் தத்துவத்தையே கேவலப்படுத்தாதே. போய்.
தலையெழுத்து என்னை சாகச் சொல்கிறது. உங்கள் தத்துவம் என்னை திகைக்க வைக்கிறது.
கடவுளே
கடவுளே கடவுளே, நீயாக பார்த்து என்னை அழைத்துக் கொள்ளும் வரை நானாக சாக மாட்டேன் என்று அந்த கடவுளிடமே வேண்டிக் கொள்.
நான் எதற்காக வாழ வேண்டும்? எனக்கு யார் இருக்கிறார்கள் இந்த உலகத்தில்?
யாருமில்லாமலா இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறார். அதோ அந்த குழந்தையை பார். அதற்குத்தான் உண்மையிலேயே யாரும் கிடையாது. நமக்கெல்லாம் எவ்வளவு தூரம் பொறுப்பு இருக்கிறது என்று அந்த குழந்தை சுட்டி காட்டுகிறது பார். வாழ்க்கை தனக்காக வாழ்வதல்ல, பிறருக்காக வாழ்வதுதான் வாழ்க்கை.
ஆமாம்மா, பிறவியிலே கூன் குருடாக பிறக்காமல் நல்லபடியாக இருப்பதிலே இருந்து நீ பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பது ஆண்டவனுடைய கட்டளை என்று உனக்கு தெரியவில்லையாம்மா?
ஐயா.
இந்தாம்மா, இந்த குழந்தையை எடுத்துக்கொள். இதுக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து உன் மனதுக்கு சாந்தி தேடிக்கொள்.